நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa Cholan. காங்கிரஸ் ஆட்சியும் அடுத்து வருகின்ற மெகா ஆப்பும் அதிரும் அரசியல் களம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்களும் பத்திரிகையாளர்களும் பல்வேறுபட்ட கணக்கு வழக்கெல்லாம் போட்டு பார்த்துட்டு, கூட்டல் கழித்தல் தான் சேர்த்துக்குங்க, எல்லாத்தையும் போட்டு பார்த்துட்டு அடுத்தது இந்தியாவில் யார் ஆட்சி அமைப்பாங்க தெரியுமா என்று சொல்லி, ரெண்டாவது எந்த கட்சி எவ்வளோ தொகுதிகள் கைப்பற்றும் தெரியுமா என்று சொல்லி அடித்து அடித்து பேசுகிறாங்கப்பா. அதை தான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க போகிறேன். நம்மள மாதிரி கயனிக்கட்டில் வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வெளியில் போய் வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நடந்திருக்கின்ற தேர்தலை பற்றியோ வாக்கு சதவீதம் பற்றியோ நாம் ரொம்ப ஆழமாக அந்த வேலையாகவே இருக்க மாட்டோம். யாராவது சொன்னாங்கன்னா கேட்டுக்கும். ஆனால் நமக்குள்ள ஒரு ஆர்வம் இருக்கத்தானே செய்யும். இந்தியாவை அடுத்தது யார் ஆள வேண்டும்? இரண்டாவது, பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வருமா இல்லையா? நானூறு தொகுதிகள்லாம் வெற்றி பெறுவோம்னு சொல்கிறாங்களே. ரெண்டாவது, காங்கிரஸுக்கு எவ்வளோ தொகுதிகள் தான் கிடைக்கும்? காங்கிரஸில் இருக்கக்கூடிய ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் வடக்கு தெற்காக கிழக்கு மேற்காக நடந்திருக்கிறாரு. ரெண்டாவது, கடந்த காலங்களில் இல்லாத அளவுக்கு ஒரு கூட்டணி கட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கு ஆதரவாக நிற்குது. அதனால் எவ்வளோ தொகுதிகள் தான் வெற்றி பெறுவாங்க என்ற ஆர்வம் இருக்குமா இல்லையா? அதனால் இந்த ஊடகவியலாளர்கள் என்ன சொல்கிறாங்க என்பதை பற்றி உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறேன். இது உண்மையா பொய்யா என்ற விஷயத்தை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். இப்போ தான் இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு முதல் முறையாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். இப்போ அடுத்தது இந்தியாவில் யாரா ஆட்சி அமைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் காங்கிரஸ் தான் அடுத்தது ஆட்சி அமைக்க போகுது அப்படின்னு அடித்து சொல்கிறாங்க. அதுக்கு உதாரணமாக ரெண்டாயிரத்தி நாலை காட்டுறாங்க. ரெண்டாயிரத்தி நாலில் என்ன நடந்தது என்று கேட்குறீங்களா? அன்னைக்கு காங்கிரஸ் ஆனது நூற்றி நாற்பத்தி ஐந்து தொகுதிகள் வெற்றி பெற்றிருந்தது. ஆனால் பெரும்பான்மைக்கு இருநூத்தி எழுபத்தி ரெண்டு தொகுதிகள் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். வெறுமனே நூற்றி நாற்பத்தி ஐந்து தொகுதிகள் வெற்றி பெற்ற காங்கிரஸ் ஆனது அன்னைக்கு ஐந்து ஆண்டு காலம் ஆட்சியை நிறைவு செய்தது. ஆனால் பாஜக நூற்றி முப்பத்தெட்டு தொகுதிகள் வெற்றி பெற்றிருந்தது. ஆட்சியில் இருந்த பாஜக ஆட்சியை இழந்தது. பாஜகவுடன் இருந்த கூட்டணி கட்சிகள் ஒட்டுமொத்தமாக பாஜக விட்டு விலகி காங்கிரசுக்கு ஆதரவு தெரிவித்தது. அதுலேயும் இன்னைக்கு மோடி இருக்கிறாரு, ஆனால் அன்னைக்கு வாஜ்பாய் இருந்தார். திமுகவிலிருந்து பல கட்சிகளும் ஒரு விமர்சனம் பண்ணுவாங்க பாஜகவை பார்த்து, right man in the wrong party அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல மனுஷன்பா வாஜ்பாய், ஆனால் தவறான கட்சியில் இருக்கிறாரு அப்படின்னு வாஜ்பாய் மீது ஒரு கிளீன் இமேஜ் இருக்கிறது. அந்த காலத்தில் வாஜ்பாய் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு மக்களுடைய வாழ்வாதாரமும் பாதுகாப்பும் கார்கில் வாரும் வெற்றி பெற்று காட்டணும், அணுகுண்டு கூட வெடிச்சும். வாஜ்பாய் காலம் என்பது தொண்ணூற்றி ஒன்பது காலகட்டங்களாக இருக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு முடிகின்ற காலகட்டமாக இருந்தாலும் சரி, இந்தியாவில் பல புரட்சியை செய்தவர், தங்க நாற்கர சாலை போட்டவர், இந்தியா ஒளிர்கிறது என்ற விளம்பரம் கொடுத்தவர். ஸோ இப்பேற்பட்ட ஒரு நல்ல மனிதருடைய தலைமையில் அஞ்சு ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டிருக்காங்க. ஆனால் காங்கிரசுடன் வந்து கைகோர்த்தார்கள் என்று வாஜ்பாயுடன் கைகோர்க்கவில்லை. அதுக்கு தான் பத்திரிகையாளர் சொல்றாங்க, பாஜக பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சியே இருந்தாலும் கூட தங்களுடைய சித்தாந்தம் என்ன, தங்களுடைய கொள்கை என்ன, அதை நிறைவேற்றுவதிலே வந்து பார்த்தீங்கன்னா குறியா இருப்பாங்க. ஆனால் கூட்டணி கட்சிகள் சொல்வதை அவ்வளவாக காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. அப்படி காது கொடுத்து கேட்கறதா இருந்தா ஜெயலலிதா எதற்காக வாஜ்பாய் ஆட்சி போய் கவிழ்க்க போறாங்க? அதனால பாஜகவுடன் கூட்டணி கட்சிகள் கூட்டணி வச்சா கசப்பான உணர்வுகள் தான் ஏற்படும். ஒரு முறை கூட்டணி வச்சாங்கன்னா அடுத்த முறை பாஜகவுடன் கூட்டணி வைக்க மாட்டாங்க. அதே மாதிரி தான் வாஜ்பாயுடன் ஒட்டி கொண்டு இருந்தவங்கெல்லாம் நல்ல வளமாக நலமாக வாழ்ந்தாலும் கூட கடைசியில் பாஜக கைட்டி விட்டு விட்டு வந்து காங்கிரசுடன் கை கோர்த்தாங்க. காங்கிரசுடன் கை கோர்ப்பதுக்கு என்ன காரணம்? காங்கிரஸ் வந்து கைக்கு அடக்கமான கட்சியாம். கூட்டணி கட்சிகள் என்ன சொல்லுதோ அதை காது கொடுத்து கேட்குமா. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ஐந்து ஆண்டு காலம் ஆட்சியில் இருக்கணும், அவ்வளவுதான். கூட்டணி கட்சிகள் என்ன பண்ணாலும் கேட்க மாட்டாங்களாம். என்ன அது மக்களுக்கு என்ன பண்ணீங்க, ஜெயிச்சிங்களே, என்ன புதிய திட்டத்தை கொண்டு வரலாம் அப்படின்னா காங்கிரஸ் ஆனது யோசிக்கவே யோசிக்காதான். அதனால காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் நமக்கான வாக்கு வங்கி யாரு, அவங்களுக்கான திட்டங்களை என்ன போடலாம், இரண்டாவது கூட்டணி கட்சிகள் என்ன சொல்றாங்க அதை செய்வாங்க, ரெண்டாவது எந்த மாநிலத்தில் எப்ப தேர்தல் நடக்கிறதோ அந்த தேர்தலுக்கு முன்பாக ஒரு சிறப்பு திட்டத்தை அறிவிச்சிட்டு அங்க போய் பிரச்சாரம் பண்ணுவாங்களாம். அவ்வளவுதான் காங்கிரஸ் ஆட்சி. பெருசாக எல்லை கட்டமைப்போ, பக்கத்து நாடோ, ரெண்டாவது உலக அளவில் இந்தியாவுடைய பொருளாதாரம், உலக அளவில் இந்தியா நாட்டை உலக நாடுகள் எப்படி பார்க்குறது, இந்த ஒரு வெளியூர் கொள்கையெல்லாம் காங்கிரஸ் ஆனது எப்போதும் கண்டுக்காது. ஆட்சியில் இருந்தால் போதும், அந்த ஆட்சியை நாம செய்யறோமா இல்லை அந்த ஆட்சியை வெளியிலேருந்து யாராவது இயக்குறாங்களா, இல்லை கூட்டணி கட்சிகள் தான் ஆட்சி செய்யுதா, அப்படி எதுவுமே கவலை கிடையாது. ஆனால் காங்கிரஸ் ஆட்சியில் இருக்க வேண்டும், அப்படியே தான் போகும். அறுபது ஆண்டு காலமாக அப்படி தான் போச்சு. எந்த மாநிலத்தை வன்முறை நடந்தாலும் சரி, அது அந்த மாநிலத்தினுடைய சட்டம் ஒழுங்கு அப்படி கழட்டிட்டு போயிடும் காங்கிரஸ். எந்த விதத்திலும் சரி, அடா நம்ம நாட்டுக்குள்ள தானே இருக்குது, என்ன இருபத்தி நாலு மணி நேரம் பிரச்சனையா இருக்குது, இருபத்தி நாலு மணி நேரம் கலவரமாகவே இருக்குது, அதெல்லாம் ஒடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் ஆனது கேட்காதான். ரெண்டாவது, காங்கிரஸ் கட்சிக்கு மதிக்கல, ஒரு கட்சி வந்து பார்த்தீங்கன்னா துளிர்ந்து எழுந்து வருது அப்படின்னா அந்த கட்சியை விலை பேசி கட்சிக்குள்ளே இணைச்சிக்குவாங்களாம், இல்லையா அந்த ஆட்சியை கழிச்சிருவாங்களாம். அதிகபட்ச நடவடிக்கை அதான் செய்வாங்களாம். அந்த மாதிரி தான் தெலுங்கானாவில் போராட்டம் நடக்கின்ற போது கூட சோனியா காந்தி அவர்கள் போயிட்டு பிஆர்எஸ் கட்சி கிட்ட அந்த பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. என்னன்னு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க? எப்பா நெடுங்காலமாக வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கானா தனி மாநிலம் வேணும்னு கேட்குறீங்க, அதனால தெலுங்கானா மாநிலத்தை நாங்கள் தரோம், ஆனால் பிஆர்எஸ் கட்சியானது காங்கிரஸ் கட்சியுடன் இணைச்சிடணும், என்ன சொல்ற நீ அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பந்தம் போட்ட பிறகுதான் வந்து தனி மாநிலமே கொடுத்தாங்களாம். அதனால அவங்களுடைய நலன், கூட்டணி கட்சியுடைய நலன், அதை மட்டும் தான் சிந்திப்பாங்க. ஆட்சி கட்டிலுக்கு வந்தவன் அடுத்த ஐந்து ஆண்டு நம்ம என்ன செஞ்சோன்னு சொல்லிட்டு சொல்லணுமா இல்லையா, அதெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்களாம். அதனால கூட்டணி கட்சிகளுக்கு மிக மிக சௌகரியமான ஒரு கட்சி எதுன்னு கேட்டீங்கன்னா காங்கிரஸ் கட்சி தானா, தேசிய கட்சியில். அதனால இந்த முறை காங்கிரஸ் கட்சியானது இருநூறு தொகுதிகள் வெற்றி பெறுமா, பாஜக பெரும்பான்மை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பே கிடையாதான். தராசு சியாம் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஆந்திரா எடுத்துங்க, தெலுங்கானா எடுத்துக்கங்க, கர்நாடகா எடுத்துங்க, கேரளா எடுத்துங்க, தமிழ்நாடு எடுத்துங்க, இந்த நான்கு ஸ்டேட்லேயே வந்து காங்கிரஸுக்கு கிட்டத்தட்ட எழுபது தொகுதி வந்தது. இந்த நான்கு மாநிலத்தில் காங்கிரஸே வலிமையாக இருக்குது, கூட்டணி கட்சிகள் அதை விட வலிமையாக இருக்குது. அதனால் நம்ம எழுபது தொகுதி தான் கணக்கு போட்டிருக்கோம். ஆனால் கூடுதலாக தென் மாநிலங்களில் வந்து காங்கிரஸ் ஆனது அதிகப்படியாக வெற்றி பெறும். போன முறை ஐம்பத்தி ரெண்டு தொகுதிகளை என்ன தான் காங்கிரஸ் ஆனது வெற்றி பெற்றது. ஆனால் அதை விட இந்த முறை கூடுதலாக முப்பது நாற்பது தொகுதிகள் வெற்றி பெற்றா கூட காங்கிரஸ் ஆட்சியானது நிச்சயமாக இந்தியாவுக்குள்ள வரும், மாற்றுக்கிறதே கிடையாது. பாஜகவுக்கு பெரும்பான்மை தொகுதிகள் இந்த முறை கிடைக்க வாய்ப்பே கிடையாது. ஒரு உதாரணம் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தராசு சியாம் அவர்கள் வந்து பத்திரிகையில் சொல்லுகின்ற போது என்ன சொல்றாருன்னா, வட மாநிலத்தில் குறிப்பாக ஜார்க்கண்டு, உத்தராகண்டு, உத்தரப்பிரதேச, இமாச்சல பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் இந்த மாநிலத்தில் எல்லாம் வந்து பாஜக ஒட்டுமொத்தமாக ஸ்வீப் பண்ணிச்சு. காங்கிரஸ் ஆனது நான் சொன்ன மாநிலங்கள் எல்லாம் வெறுமனே ஒம்பது தொகுதிகள் தான் வெற்றி பெற்றது. ஆனால் இப்போ இந்த மாநிலங்களில் காங்கிரஸ் ஆனது இழப்பதற்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் பாஜக கடந்த தேர்தல் மாதிரி ஒட்டுமொத்தமாக நான் சொன்ன மாநிலத்தில் மொத்தமாக ஸ்வீப் பண்ண வாய்ப்பு இருக்கிறதா? காங்கிரஸ் இமாச்சல பிரதேசத்தில் இருக்குது. ஆனால் கடந்த காலங்களில் இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தில் பாஜகவுக்கு பெரும்பான்மை இருக்குது, ஆட்சி கட்டல் இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா? அதனால் சென்ற முறையை விட வட மாநிலங்களில் பாஜக கடந்த காலம் ஸ்வீப் பண்ண மாதிரி ஸ்வீப் பண்ண மாட்டாங்க. கண்டிப்பாக தென் மாநிலங்களில் காங்கிரஸுக்கு மட்டுமே எழுபது தொகுதிகள் கன்ஃபார்ம் ஆகிடும். அதே மாதிரி மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் தலைமையில் வந்து பன்னெண்டு தொகுதிகள் கிடைக்கும். மத்திய பிரதேசத்தில் ஒரு நாலு தொகுதி வச்சுங்க. அதே மாதிரி மம்தா பானர்ஜியை பொறுத்த வரைக்கும் நான் இண்டி கூட்டணியில் இல்லை என்றாலும் கூட தேர்தலுக்கு பிறகு இண்டி கூட்டணியுடன் தான் எங்களுடைய கூட்டணி இருக்கும், வெளியிலிருந்து ஆதரவு தருவோம் அப்படின்னு இப்போதே ஓப்பனாக சொல்லிட்டாங்க. அதன் மூலமாக நான் பிரதமர் வேட்பாளர் பட்டியலையும் கிடையாது, இரண்டாவது காங்கிரஸ் ஆட்சியில் பங்கெடுக்க போகிறதும் கிடையாது. ஆனால் காங்கிரஸுக்கு ஆதரவு தருவேன் என்பதை பற்றி இப்போதே சொல்லிட்டாங்க. ஏங்க மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து ஒரு பத்து தொகுதி ஜெயிக்க மாட்டாங்களா, கணக்கு போடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு வட மாநிலங்களில் கூட ஒரு எழுபது தொகுதி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. அதோட கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸுக்கு தேர்தலுக்கு முன்பாகவே உருவாயிடுச்சு. ரெண்டாயிரத்தி நாலில் வந்து தேர்தலுக்கு பிறகு உருவாச்சு. ஆனால் இப்போ தேர்தலுக்கு முன்பே உருவாகி விட்டு இருக்கிறது. அதனால பாஜக இந்த கூட்டணிகளை எதிர்த்து வெற்றி பெறுவது மிகப்பெரிய ஒரு சவாலான விஷயமாக இருக்கும். அதனால ரெண்டாயிரத்தி நாலில் காங்கிரஸ் எவ்வளோ தொகுதிகள் வெற்றி பெற்றதோ அந்த தொகுதியை மீண்டும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தேர்தலுக்கு முன்பாகவே கூட்டணி உருவாகிவிட்டு இருப்பதனால கூட்டணி கட்சிகளும் காங்கிரஸை ஆதரித்துத்தான் ஆக வேண்டும். அதுவும் இல்லாமல் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாங்க. ஒன்று, பாஜக பற்றியான பயத்தை ஏற்படுத்துறாங்க மக்கள் முன்னாடி. இரண்டாவது, இலவசங்கள்.
அந்த இலவசங்கள் கூட அது இதுன்னு இல்லாமல் எட்டாயிரத்தி எட்நூறுரூவா பணம் போட போகிறோம், உங்கள் வங்கி அக்கௌண்ட்டில் ஜூலை ஒன்றாம் தேதி டக்கு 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 டக்குன்னு வந்து விழப்போகுது, ஏழை பெண்கள் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பலனடைய போகிறாங்க அப்படின்னு வந்து ராகுல் காந்தி அவர்கள் சொல்கிறாரு. தென்னிந்தியாவில் தான் பெண்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு வசதியாக இருக்கிறாங்க. ஆனால் வட இந்தியாவில் ஒட்டுமொத்த பெண்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஏழ்மையில தான் இருக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்வாதாரமானது தென்னிந்தியாவுக்கும் வட இந்தியாவுக்கும் ரொம்ப வேறுபாடு அதிகமாக இருக்கிறது. அதனால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் காங்கிரஸ் தந்திருக்கின்ற எட்டாயிரத்தி எட்நூறுபா வாக்குறுதிக்கு எல்லா பெண்களும் ஓட்டு போட போகிறாங்க. அதுவும் இல்லாமல் பிரியங்கா காந்தி அவர்கள் மீது வட இந்தியாவில் ஒரு ஈர்ப்பு இருக்கிறது. ரெண்டாவது, அகிலேஷ் யாதவும் காங்கிரஸும் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் கூட்டணி போட்டிருக்காங்க. உத்தரப்பிரதேசத்தில் வந்து காங்கிரஸ் கூட்டணிக்கும் அகிலேஷ் யாதவுக்கும் வந்து கூடுகின்ற கூட்டம் என்பது அபரிமிதமாக இருக்கிறது. நேற்று பூல்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தி அவர்களும் அகிலேஷ் யாதவ் அவர்களும் மீட்டிங் பேசுவதாக இருந்தது. ஆனால் வந்திருக்கின்ற கூட்டம் என்பது கட்டுக்கடங்காமல் போய்விட்டது. அதனால மேடையை தாண்டி எல்லாரும் நெருக்கமாக வந்துட்டாங்க. காவல்துறையை பொறுத்த வரைக்கும் எப்போ ராகுல் அகிலேஷ் பிரச்சாரம் பண்ண முடியாது, கூட்டம் அதிகமாகி போச்சு, எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாங்க. அந்த அளவுக்கு கூட்டமானது அலை மோதுகிறது. உத்தரப்பிரதேசத்திலே மாற்றம் வந்து விடுச்சுன்னா மற்ற மாநிலங்களில் நீங்கள் சொல்லவே தேவையில்லை. அதனால் பாஜக பற்றிய பயமும் காங்கிரஸ் தருகின்ற இலவசமும் மக்களை பயங்கரமாக கவர்ந்து இழுத்திருக்கிறது. இன்னைக்கு மோடி அவருடைய பிரச்சாரத்தின் காரணமாக வட இந்தியா தென்னிந்தியா என்று பாகுபாடு இல்லாமல் ஒட்டுமொத்த சிறுபான்மையர்களும் ஒன்றிணைந்திருக்கின்றார்கள். அதே மாதிரி மோடிக்கு இந்தியா முழுவதும் ஒரு பிரச்சனையை அடிப்படையாக வைத்து பேசுவதற்கு எதுவுமே கிடையாது. ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்குது. அந்த ஒவ்வொரு பிரச்சனையும் இன்னைக்கு தலை தூக்கி இருக்கிறது. ஸோ அதனால் மாநில கட்சிகள் அதிகமாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த மாநில கட்சிகள் இந்தியா கூட்டணியில் தான் இருக்கிறது. அதனால் நான் சொல்கிறேன், இரநூறு தொகுதிகள் காங்கிரஸ் ஆனது வெற்றி பெறும். நூற்றி நாற்பத்தைந்துக்கே வந்து ஆட்சி அமைத்தவங்க இரநூறு தொகுதி அசால்ட்டாக ஆட்சி அமைக்க மாட்டாங்களா? அதுலேயும் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் சென்ற முறை நானூற்றி நாற்பது தொகுதிகளுக்கு மேலாக நின்றது. அப்போ காங்கிரஸ் ஆனது என்ன ஐடியா போச்சுன்னு கேட்டிங்கன்னா, அதிகமான தொகுதிகளில் நிற்கின்ற போது நாம் அதிகமான சதவீதத்தில் வெற்றி பெறுவோம், ஆட்சி அமைக்கலாம் என்று நினைச்சாங்க. ஆனால் இந்த முறை கிட்டத்தட்ட நூற்றி இருபது தொகுதிகள் கம்மியாக தான் நிற்குது. இப்போ முந்நூற்றி இருபது தொகுதிகள் தான் நிற்கிறாங்க. முந்நூற்றி இருபது தொகுதிகள் நிற்பதன் காரணமாக அதுலேயும் எந்தெந்த தொகுதியில் வெற்றி பெறுவோம் என்று ஓரளவுக்கு முடிவு செய்து இந்த தொகுதியில் நிற்கலாம் என்று முடிவெடுத்திருப்பதனால வெற்றி சதவீதம் அதிகரிக்கிறது. ரெண்டாவது, குறைவான தொகுதியில் நம்ம நிற்பதனால கவனம் அதிகரிக்கும், பிரச்சாரம் மக்களிடையே போகும், அதனால் வெற்றி வாய்ப்பு உறுதியாகும் அப்படின்னு சொல்லிவிட்டு சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்காக குறைவான தொகுதியில் நின்று இருக்கிறாங்க.
ஆகையினால் சென்றதை விட குறைவான இடங்களில் நின்னா கூட காங்கிரஸ் ஆனது அதிக இடங்களில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. காங்கிரஸ் இரநூறு தொகுதியில் வெற்றி பெறுங்க அப்படின்னு தராசு சியாம் அவர்களும், மற்றவர்கள் நூற்றி நாற்பது தொகுதி கன்ஃபார்மாக காங்கிரஸ் ஆனது வெற்றி பெறும், கூட்டணி கட்சிகள் மீதி வெற்றி பெறும், அதனால் கண்டிப்பாக காங்கிரஸ் ஆட்சி தான் வரும். கூட்டணி கட்சிகள் வந்து ஆதரிப்பாங்களா அப்படின்னு சொல்லும்போது ரெண்டாயிரத்தி நாலு மாதிரி கூட்டணி கட்சிகள் ஒட்டுமொத்தமாக காங்கிரஸை ஆதரிக்குமா இல்லையா என்பதை பற்றியெல்லாம் தெரியாது. ஆனால் இன்னைக்கு ஒவ்வொரு கட்சியும் பிஜேபி ஆட்சியில் காஞ்சி போயிருக்குது. கட்சிக்கு நிதி இல்லாமல் தலை சுற்றிட்டு கிடக்குறான். அதனால் காங்கிரஸ் வந்தால் வச்சுக்கோங்களேன், காங்கிரஸ் ஒன்று கூட்டணியில் சேர்க்கின்ற எல்லா கட்சிகளும் வந்து கட்சிக்கான நிதியை திரட்டுறதுக்காக காங்கிரஸுக்கு ஆதரவளிப்பாங்க. இரண்டாவது, பிஜேபி கட்சியினால் நிறைய ஊழல்வாதிகள் மீது வழக்கு போட்டிருக்காங்க. அந்த வழக்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக உடைக்கணும் என்பதற்காக காங்கிரஸ் பின்னாடி கண்டிப்பாக நிற்பாங்க. ஒருவேளை அவங்க மீது இருக்கக்கூடிய வழக்குகள் அத்தனையும் ஒவ்வொன்றாக தீருகின்ற வரைக்குமாவது காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவளிப்பாங்க. மூன்றாவதாக தன்னுடைய வாரிசுகள் மீது இருக்கக்கூடிய வழக்குகள், அதனையும் தாண்டி ஒவ்வொரு மாநில கட்சிகளும் வந்து என்னென்ன வாக்குறுதி கொடுத்துருக்குங்களோ அந்த வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றுகின்ற வரைக்குமாவது காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவளிப்பாங்க. இப்போ திமுக இருக்குது, நீட்டை ரத்து பண்ணணும், கண்டிப்பாக காங்கிரஸ் கட்சியை ஆதரிக்குமா பிஜேபி ஆதரிக்குமா? அதனால் மாநில கட்சிகளாக இருந்தாலும் சரி, தேசிய கட்சிகளாக இருந்தாலும் சரி, அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புக்காக கண்டிப்பாக காங்கிரஸ் கட்சிக்கு நிபந்தனையற்ற ஆதரவு தருவாங்க. அவங்களுடைய தேவைகள்லாம் பூர்த்தி ஆகின்ற வரைக்கும் காங்கிரஸ் கட்சியானது ஆட்சியில் இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த முறை நூற்றி நாற்பது தொகுதிகள் வெற்றி பெற்றா கூட காங்கிரஸ் தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு வந்து அடித்து சொல்லியிருக்கின்றார்கள் பத்திரிகையாளர்கள். பாஜகவுக்கு இரநூத்தி ஐம்பது தொகுதிகள் கிடைச்சா கூட அவங்க ஆட்சி அமைக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பாஜகவுக்கு எனக்கு தெரிஞ்சு இரநூத்தி இருபது தொகுதிகள் தான் கிடைக்கும், காங்கிரஸுக்கு இரநூறு தொகுதி கிடைக்கும் அப்படின்னு தராசு சியாம் அவர்கள் சொல்கிறாரு. ஸோ சொந்த தேவையை அடிப்படையாக வைத்து இன்னைக்கு கூட்டணி உருவாக்கப்பட்டிருப்பதனால நாட்டுப்பற்றையெல்லாம் தாண்டி, மக்களுடைய நலமெல்லாம் தாண்டி நாம வெற்றி பெற்றோம் என்றால் நாம வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய அடக்குமுறையிலிருந்து தப்பிச்சு கொள்ளலாம் என்பதற்காக உயிரை கொடுத்து வேலை பார்க்குறாங்க ஒவ்வொரு கட்சிக்காரங்களும். கண்டிப்பாக இந்த முறை காங்கிரஸ் கூட்டணியானது பெருசாக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்கிறாங்கப்பா. சரி, பார்க்கலாமே. அவங்க அவங்கள காப்பாற்றிக் கொள்வதற்காக வேலை செய்கிறாங்களாம். அதை உறுதிப்படுத்தும் விதமாகத்தான் வந்து நம்ம மோடி அவர்கள் சொல்கிறாரு. எப்போதுமே சரி, சுயநலம் மிகுந்தே கிடக்கிறது இண்டி கூட்டணியில். ஒரு மேடையில் போயிட்டு நீங்கள் யாரா தலைவர் உட்காந்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரியும், அப்பா புள்ள, அப்பா பொண்ணு, அம்மா பொண்ணு இப்படி தான் இருப்பாங்க. ஸோ வாரிசுகளுக்காக எல்லாரும் கூட்டணி சேர்ந்துருக்கிறாங்க. அந்த வாரிசுகள் மீது இருக்கின்ற கேஸுக்காக எல்லாரும் ஒன்று சேர்ந்துருக்கிறாங்க. ஆகையினால அவங்கள பொறுத்த வரைக்கும் வெற்றி பெற்றாக வேண்டும் என்று நினைக்கிறாங்க. அவங்களுடைய சுயநலத்துக்காக வந்து மக்கள் ஓட்டு போடுவாங்க. நாம் பொது நலத்துக்காக நாட்டுக்காக களத்தில் நிற்கிறோம், பத்தாண்டு காலம் நல்லது செஞ்சுருக்கோம், மக்கள் எங்களுக்காக ஓட்டு போடுவாங்க அப்படின்னு மோடி அவர்கள் சொல்கிறாரு. பொறுத்து வந்து பார்ப்போம். காங்கிரஸ் ஆட்சியும் பின்னாடி வருகின்ற ஆப்பும்.
ஏன்னா காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் எல்லாம் இந்தியாவை ஒட்டு மொத்தமாக சுரண்டி துண்ணுட்டாங்கன்னு வச்சுங்களேன், விலைவாசி ஏறிடும், இலங்கை மாதிரி ஆகிடும். ஒவ்வொரு விலைவாசியும் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணை முட்டும். அப்படியே விலைவாசி உயர்ந்தால் கூட உற்பத்தி பண்ணாத பொருள் காரணமாக நமக்கு காய்கறியிலேருந்து அரிசியிலேருந்து நமக்கு கிடைக்கும் கிடைக்காது. அதனால் இலங்கை பொருளாதாரம் மாதிரி சீரழிவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதனால தான் சொன்னேன், காங்கிரஸ் ஆட்சி வந்தால் உங்களுக்கு மெகா ஆப் இருக்குதுன்னு சொல்லிவிட்டு. ஆனால் காங்கிரஸ் ஆட்சி தான் வரும் என்று உறுதியாக அடித்து சொல்கிறாங்க தமிழக பத்திரிகையாளர்கள். உங்கள் கருத்து என்னன்னு சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.